Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு அக்ஷய திருதிக்கான பதிவு. நாளைக்கு மே மாசம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து நமக்கு அக்ஷய திருதி வருது. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல 6 ஏலக்காய் மட்டும் போதும், அள்ள அள்ள குறையாத செல்வம் உங்க வீட்டுல சேர்ந்துகிட்டே இருக்கும். இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். அக்ஷய திருதி நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். திருதியை அப்படின்னா 3ன்னு அர்த்தம். அதாவது அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய மூணாவது திதி தான் இந்த அக்ஷய திருதி. அக்ஷயம் அப்படின்னா வளர்தல்னு அர்த்தம். இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே மேலும் மேலும் வளர ஆரம்பிக்கும். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுறதுக்கும், அதாவது நமக்கு பணவரவு அதிகரிக்கிறதுக்கும், தங்க நகைகள் மேலும் மேலும் சேர்றதுக்கும் நாளைய நாள்ல 6 ஏலக்காயை மட்டும் வச்சு செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். நாளைய நாள்ல அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். பொதுவா அக்ஷய திருதி நாள்ல அசைவம் சாப்பிடுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. இப்போ இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலான்னு நான் உங்களுக்கு சொல்றேன். யாரெல்லாம் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, பணம் மேலும் மேலும் சேரணும்னு நினைக்கிறீங்களோ, தங்க நகைகள் மேலும் மேலும் வாங்கி சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்க எல்லாருமே செய்யலாம். இன்னும் குறிப்பா சொல்ல போனோம்னா கடன் பிரச்சனை தீர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்கு, கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கு, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய வறுமை நிலை மாறுறதுக்கு, தன தானியங்கள் பெருகிறதுக்கு, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி வேலையில சம்பள உயர்வு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்காகவும், தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு எதுவா இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனை உடனடியா சரியாகிறதுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு பண கஷ்டம் தீரணுங்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யாம மேலும் மேலும் பணம் பெருகணும்னு சொல்லி இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. நிச்சயமா பணவரவு அதிகரிச்சிட்டாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையா இருந்தாலும் அடகு வச்ச நகையா இருந்தாலும் ஈஸியா உங்களால அதுல இருந்து வெளியில வந்துட முடியும். அதனால பண கஷ்டத்தை சொல்லி நாளைக்கு இந்த பரிகாரத்தை தயவு செஞ்சு செய்ய வேண்டாம். பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி செய்யுங்க. 16 வகையான செல்வங்களும் உங்களை தேடி வரணும்னு சொல்லி நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நாளைக்கு நீங்க செஞ்சு பாருங்க.
இந்த அக்ஷய திருதி நாள் வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும்தான் நமக்கு வரும். அதுவும் இந்த 2024வது வருஷத்துல வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான அமைப்புன்னே சொல்லலாம். அதனால இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. எல்லாருமே இந்த நாளை பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக தான் பூஜை இல்லாத பரிகாரத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். அடுத்ததா இந்த அக்ஷய திருதி நாள்ல தங்கம் தாறுமாறா சேர்றதுக்கு அரிசி டப்பால நாம எழுதி மறைச்சு வைக்க வேண்டிய ஒரு வார்த்தைய பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். ரெண்டாவது வீடியோ பாத்தீங்கன்னா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி தலகாணி கடியில வைக்க வேண்டிய ஒரு பொருளை பத்தி நான் சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் நான் உங்களுக்காக ஐகார்ட்லையும் எண்ட் ஸ்கிரீன்லையும் கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. சரி, இப்ப இந்த பதிவு என்னன்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா தம்ப்நெயில்ல நீங்க பார்த்த மாதிரி 6 ஏலக்காய் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். நல்ல ஃப்ரெஷ்ஷா பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய ஏலக்காயா எடுத்துக்கோங்க. ஒரு சில சமயங்கள்ல ஏலக்காய் விரிசல் விட்டு அதுல இருக்கக்கூடிய விதைகள் கீழே விழுந்திருக்கும். இந்த மாதிரியான ஏலக்காய்களை தாந்திரீக பரிகாரங்களுக்கு நீங்க பயன்படுத்த வேண்டாம். எப்பயுமே தாந்திரீக பரிகாரங்களுக்கு நல்ல நிலையில இருக்கக்கூடிய பொருட்களை நாம பயன்படுத்தும் போதுதான் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதனால ஓபன் ஆகாத நல்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய நல்ல பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய ஏலக்காயா பார்த்து எடுத்துக்கோங்க. 6ங்கிற எண்ணிக்கையில நீங்க எடுத்துக்கோங்க. அடுத்ததா நமக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். உங்ககிட்ட கிளிட்டர் பென் இருக்குன்னா மறக்காம அதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அற்புதமான பலன்களை உங்களுக்கு அது கொடுக்கும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர் இல்லைன்னா மட்டும் கிரீன் கலர், அப்படி இல்லைன்னா ப்ளூ கலரை பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமையா இருக்கிறனால சுக்கிரஹோரை நேரத்துல செய்யறது அற்புதமான பலன்களை நமக்கு கொடுக்கும். நாளைக்கு வெள்ளிக்கிழமை காலையில 6 மணில இருந்து 7 மணி வரைக்கும் நமக்கு சுக்கிரஹோரை நேரம் இருக்கு. மத்தியானம் 1 மணில இருந்து 2 மணி வரைக்கும் இருக்கு. நைட்டு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் நமக்கு சுக்கிரஹோரை நேரம் இருக்கு. இந்த 3 நேரத்துல உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்குமோ அந்த டைம்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. மத்தபடி இந்த பரிகாரத்தை நீங்க உங்க வீட்ல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்களோட வீட்ல இருந்தும் செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. நீங்க நாளைக்கு காலையில 6 மணில இருந்து 7 மணிக்குள்ள வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னா குளிச்சதுக்கு அப்புறமா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த பரிகாரத்தை பூஜை அறையில இருந்தும் நீங்க செய்யலாம். உங்க வீட்டுல வேற எந்த இடத்துல உட்கார்ந்துகிட்டு வேணாலும் செய்யலாம். இப்போ தேவையான 6 ஏலக்காயையும் ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவையும் உங்க பக்கத்துல எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். எந்த விதமான டென்ஷனும் இல்லாம அமைதியான மனநிலையில உங்களை தேடி பணம் வந்துட்டா நீங்க எவ்வளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அந்த அளவு சந்தோஷத்தை உங்க மனசுக்குள்ள கொண்டு வந்து இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் பெருமாள் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய 6 ஏலக்காய்கள்லையும் இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இன்ஃபினிட்டி சிம்பலை பத்தி நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பேருக்கு தகுந்த மாதிரி அளவில்லாத செல்வத்தை பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். 6 ஏலக்காயிலையும் இந்த இன்ஃபினிட்டி சிம்பலை சின்ன சின்னதா நீங்க வரைஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த 6 ஏலக்காயையும் உங்க கையில வச்சுக்கிட்டு மனசார மகாலட்சுமி தாயார் கிட்ட உங்களுக்கு பணம் மேலும் மேலும் சேரணும், தங்க நகைகள் வாங்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இந்த 6 ஏலக்காயையும் கொண்டு போய் பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல வச்சிருங்க. இந்த 6 ஏலக்காய்கள் அப்படியே இருக்கட்டும். 3 மாசம் கழிச்சு இந்த 6 ஏலக்காய்களையும் எடுத்து கால்படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க. ஒரே ஒரு தடவை மட்டும் இந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதும். இப்போ நீங்க உங்க அம்மா வீட்டுல இருக்கீங்க அப்படின்னா இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு இந்த 6 ஏலக்காய்களையும் உங்க பர்ஸ்ல நீங்க வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக நீங்க செய்யலாம். மனைவி கணவருக்காக செய்யலாம். அம்மாவோ அப்பாவோ பையனுக்காகவோ பொண்ணுக்காகவோ இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒரே ஒரு முக்கியமான விஷயம், நீங்க நம்பிக்கையோட செய்யணும். எந்த அளவுக்கு நம்பிக்கையோட செய்யறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல பலன் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். ஏலக்காய் மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் உகந்தது. ஏலக்காய் வாசம் வீசக்கூடிய இடத்துல நிச்சயமா மகாலட்சுமி தாயார் வசியமாவாங்க. அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.